ஆனால் அடிக்கடி கை கால் வலிக்கு இதுக்கெல்லாம் மாத்திரை எடுத்துக்குவார். பீரு குடிச்சு கல் குடிச்சனால தான் இது கிட்னி ஃபால்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜிஹெச்சில் தான் சார் நாங்கள் பார்த்ததே, கிட்னி வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்புறம் அவங்க வயிற்றுல ஓட்டை போட்டு டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. யூரின் போக முடியாது, மற்றது நடக்க முடியாது, ஒரு ஆள் பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும். எதாக இருந்தாலுமே குளிப்பாட்டுறதா இருந்தாலும் ஒரு ஆளு குளிப்பாட்டணும்.
ஆ.
செத்து பொழைச்சதே 3 இது.
ஆ.
இங்கே வந்தால் நல்லாயிரும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருந்தாங்க அக்காங்க மற்றவங்க.
இப்போ நம்மகிட்ட வந்ததுனால நம்ம செம்ம இடத்துல மூச்சு வாங்குறதில்ல, எதுவுமே இல்லை, பிரச்சனை இல்லை. எடுத்துகிட்டு இருக்கேன் சார். இப்போ ஆளுங்க பார்த்தாங்கன்னா நீ டைல்ஸ் பண்ணுற மாதிரி தெரியல, அவ்வளோ தெம்பாக பேசுகிற அப்படின்னு.
உப்பு எவ்வளோ இருந்தது நீ வர்றப்ப இங்கே?
உப்பு சத்து 140 இருந்துச்சு.
சார் 14 இருந்துச்சு, அப்புறம் 12க்கு வந்துச்சு, இப்போ 6 6க்கு வந்துச்சுங்க
கிரியேட்டின் எவ்வளோ இருக்கு? 6க்கு வந்துருச்சு.
6 வந்துச்சு.
சார்.
டயாலிசிஸ் போயிட்டு உங்களுக்கு எடுக்கிறீங்க.
ஆமாம் சார்.
ஆமாம், ஏற்றுக்கிட்டு இருக்கேன் சார்.
இல்லை என்ன நீங்கள் சாப்பிட்றீங்க, அந்த ஒரு 2 கிலோவுக்கு மேலே எடுக்க முடியல தண்ணி அப்படிங்கிறாங்க. ஆமாம்,
இப்போ 1 கிலோ வெயிட் ஏறினா 1 கிலோ தான் சார் எடுக்கிற மாதிரி எடுக்க முடியல.
ஆ.
அதுக்கு மேலே எடுக்க முடியல அப்படிங்கிறாங்க.
நல்ல ரிசல்ட் வந்திருக்குது.
சரிங்க சார்.
12லேருந்து 6 வர்றது சாதாரண விஷயம் இல்லைம்மா. சீக்கிரம் சரியாவீங்க.
சரிங்க சார்.
வாங்க.
ஆமாங்க சார்.
ம்.